பேய் பங்களா வாக்கில் தான் இருக்கி எல்லா இடமும் கீத்தி போட்டு.
நைட் லாக்டவுன் அடிக்க நைட்டில் பேயெல்லாம் காட்டு வயிற்றால போடல because.
Welcome back to Milhan Vlogs. நான் இந்த மில்ஹான் vlogsன்னு சொல்லி ஒரு ஆறு மாதமாக ஆகுது. நான் இப்போ வீடியோ போடாமல் இருந்து ஒரு ஆறு மாதமாயாவது. இண்டையிலேருந்து நான் வந்து வீடியோ போடுறதுக்கு இருக்கிறேன், கன்சிஸ்டண்டாக வீடியோ போ போடுறதுக்கு இருக்கிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணின எல்லாத்துக்கும் thanks. இதுக்கு பிறகும் சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் thanks. இப்போ இன்றைக்கு வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னு நான் வந்து இன்றைக்கு வீடியோவில் வந்து நான் வந்து வந்து ஒரு பாதுகைக்கு வந்தேன். பாதுகைக்கு சின்ன ஒரு வேலை விஷயமா வந்தேன். வந்த நேரம் வந்து பாதுக்கையில் வந்து ஒருத்தர் வந்து ஈக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொடியன் வந்து ஈக்கிறாரு. இப்போ அவர் வந்து இப்போ டிக்டாக்ல வந்து வைரல் ஆகி கொண்டு வராரு. அப்போ அவர் கோல் அடித்தேன், அவர் பாதுக்குள்ளே ஈக்கிற சுட்டி. அப்போ கோல் அடித்தேன், வீட்டில் ஈக்கிறான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார் வந்து ஓ வீட்டில் ஈக்கிறேன்னு சொல்லி. இப்போ அவரோட லொக்கேஷனுக்கு தான் நான் வந்து இப்போ வந்து இருக்கிறேன். இப்போ அவரோட வீட்டுக்கு தான் நான் போக போகிறேன். உங்களுக்கும் பார்த்துக்கொள்ள இந்த வீடியோவில் அவர் யாருன்னு சொல்லி இப்போ நான் வீட்டுக்குள்ளே போவோம். இதுதான் தந்தார் அவரோட லொக்கேஷன். இதுதான் ஊடேன்னு சொன்னார். வீட்டை பார்த்தா வந்து ஒரு பேய் பங்களா வாக்கில் தான் இருக்கி அவரோட வீடு. நீ அப்படி சென்னேன்னு சொல்லி மன்னிச்சுக்கோங்க, ஆனால் உண்மையிலே அப்படி தான் இருக்கி. அவரோட வீடு பார்க்க போகல உங்களுக்கு விளங்குதான் இருக்கும். சரி இப்போ நான் பார்ப்போம் அவர் வீட்டில் ஈக்கிறாரா ஈக்கிறாருன்னு தான் சொன்னார். பெல் அடிப்பேன் நான் ஃபஸ்ட்டுக்கு. இங்கே பாரு எல்லா இடமும் கீத்தி போட்டு. இப்போ நான் போவோம் அவரோட வீட்டுக்கு. பெல் அடிப்போம். இந்த பெல் நின்று வேலை செய்து இல்லை இல்லை இல்லை
ஆ இல்ல என்ன கதை?
என்ன கதை? இவர் தான் அந்த கூட்டாளி.
அல்ஹம்துலில்லாஹ். வாங்க வாங்க வாங்க.
இவர் தான் இப்போ டிக் இப்போ தான் லொக்க தொ லொக்க தொடர்ந்து கொண்டே வந்தேன்னா உங்களைய காட்ட வேணுமா?
இப்போ vlog தொடங்கினீங்களா இப்போ? ஆ மாஷால்லா வாங்க. அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை, நீ அவ்வளோ பெரிய ஆள் தான்.
சரி சரி, இதான் இப்பவும் பாருங்க, எடிட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன்.
எடிட் பண்ணி கொண்டு இல்லை, அவர் அவரோட ஃபோனில் வந்து டைமை காட்டினார். நான் வந்திக்கிற டைம் பன்னெண்டு முப்பத்தி ஒம்பது. ஆ இப்போ நான் வந்து இத்ரிஸ்ட ஹோம் டூர் பார்ப்போம். இத்ரிஸ்
என் பெட்டை கைக்கு வந்து
இதை நான் உள்ளுக்கு போகிறேன்.
இது வந்து எப்படி நான் வந்து நினைக்காதீங்க, எனக்கெல்லாம் காடு கரை என்னன்னா இனி நான் ஃபார்ம் ஒன்று செய்யலாம், ரபிட் ஃபார்ம் சரியா?
ஆஹா ஆ பாமண்டி இருக்குது.
இதை பின்ன ரபிட் ஃபார்ம் உண்டி. அப்போ அன்னைக்கு வந்து ஐடியா சாமான் தான் இதை போட்டி தான் தானே. இதெல்லாம் எனக்கு டைம் இல்லை. ஆக்சுவலி எனக்கு வந்து நான் வந்து ஒரே நேரத்தில்
கத்திரிக்காய் இருக்குது. ஆ
மாங்காய் வாங்க இதெல்லாம் தின்னல மொசலுக்கு தான் எல்லாம் போஞ்சிக்கெல்லாம் கொண்டு வந்து பெட்டை பெட்டை வந்து ஆளை வைப்போம். இதான் கதை. இந்த இதெல்லாம் கொஞ்சம் மிச்சம் ஆள் அடுத்த பக்கம் நான் யோசிக்காதீங்க. என்ன
பாப்போம், இந்த பாருங்க, ஓத்தரைஸ் பர்சன் ஒன்லி. ஏன் எங்களுக்கு இன்றைக்கு ஓத்தரைஸ் தந்திக்கிறாரு.
ரைஸ் பேசு ஏ தெரியுமா போட்டி இல்லாட்டி நான் ரெபிட் இங்கே தான் விற்கிறேன் நினைத்தாங்க.
ஆ ஆஹா
உங்களுக்கு ரெபிட் வாங்கணுமெண்டா உங்களுக்கு ரெபிட் வாங்கணும்னா என்ன செய்யுங்க, நான் வீட்டுக்கு வாங்க சரியா? ரெபிட் இது ஜோடு எவ்வளோ?
ஜூடு நான் அவங்களோட ஆப்பக்கிட்ட கேட்ட நேரம் சொன்னார்.
ஆ நீ நீங்கள் கேளுங்க ஜோடு எவ்வளோ? ஆ என்ன
இவரோட ஆப்பக்கிட்ட கேட்குற நேரம் சொன்னார் ஜூடு ஆயிரத்தி முந்நூறுவான்னு சொன்னார்.
இது கிட்டத்தட்ட அவங்களுக்கு பார்த்தா விளங்கும். இல்லை பேய் இல்லாட்டி புதுனம், பேய் இல்லாட்டி தான் புதுனம். பேய்
பேய் இல்லாட்டி புதுனமா உண்மையிலே நீங்கள் பார்த்திப்பீங்க அவரோட வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி.
பேய் ஏண்டா ஜின்.
பகல் டைமில் தான் நான் வந்து இருக்கிறேன். அதை சுட்டி நான் தப்பி இவர் வந்து இன்றைக்கு வந்து இருந்துட்டு போக சொல்லுறாரு. ஒரு எட்டு பத்து மணி வர காட்டி இருந்துட்டு போக சொல்லுறாரு.
ஓ அப்போ நல்லா நைட் லாக் ஒன்று அடிக்க நைட்டில் பேயெல்லாம் காட்டு. நான் வந்து ஜின்னெல்லாம் ஜின்னா பேயான்னு தெரியும் எனக்கு, அதில் நம்பிக்கை இல்லை.
ஆ
ஆனால் காட்டுறேன் உங்களுக்கு. ஊசாட்டம் ஊசாட்டம்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்கிறேன் தமிழால்?
ஊ ஊசட்டம்.
என்னோட உமாமா சொல்லுவான் ஊசாட்டமானமோ சொல்லுவா மாமா.
ஆ
அந்த அந்த அதெல்லாம் வந்து நடக்கும். உதாரணம் நாங்கள் செஞ்சு வேலை செஞ்சு கொண்டு போகல நைட்டில் சத்தம் எல்லாம் கேட்கும். ஆனால் நான் நினைப்பேன் என்ன தெரியுமா, பூனை அதாக்குதாய்க்கும், இல்லாட்டி மேல என்ன சரி கபர் கோயா வந்திக்கும் அப்படி என்ன சரி நினச்சிட்டு கணக்கெடுக்க மாட்டோம்.
ஆ
இந்த இது இதுதான் இடம். அப்படி காட்டுங்க.
இது இதுதான் எங்களோட இதிரிஸ்ட வந்து ரேபிட் ஃபார்ம்.
ரெபிட் ஃபார்ம் தான் இருந்து காட்டுறேன்.
ஆ ரேபிட் ஃபார்ம் இதா?
இதுதான் கூடு.
ஆஹா
இந்த இது கூடு ரெபிட் எல்லாம் தீ நான் தான் வளர்த்தேன்.
ரேபிட் யாரு வளர்க்குறீங்க? நீங்களா வளர்க்குறீங்க?
ரெபிட்ட கதை வந்து பெரிய கதை. அது இந்த பொருட்குள்ள செய்யணுமோ தெரியா தின்னுது
ஆஹா இதை பாருங்க ரேபிட். கியூட் ஆகி இதிரிஸ்ட ரேபிட் ஃபார்ம்.
இது வெளிச்சம் போகுதானே? இங்கே வந்து வெளிச்சம் வாங்க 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 வாங்க.
ஓ கியூட் ஆகி ரேபிட்.
சரி ரபிட் இது கொஞ்சம் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இப்படி பிடிங்க, டைட் ஆகாமல். சரி அப்படி பாஞ்சிடும். ஏன் ரெபிட்டெல்லாம் சின்னத்துல துடி துடிப்பாக்கி.
ஹை ஹை
இது இந்த இதுதான் சாமான்கள். இந்த இது இது இன்றைக்கு அநியா மீன் கொஞ்சத்துக்கு முன்னே வந்தீங்கன்னா எட சாமான்களை காட்டிருந்துச்சு.
நீங்கள் வந்து ரேபிட்டு விற்கிற சுட்டி உங்களோட வீட்டு லொக்கேஷன் சொல்லுங்க பாருங்க.
லொக்கேஷன் வந்து ஃபார்ம் ஹவுஸ். நீ நீ இப்போ பாதுகைக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ்ன்னு கேட்டால் வேண்டியொருத்தருக்கு தெரியும் ஃபார்ம் ஹவுஸ் வந்து.
ஃபார்ம் ஹவுஸ்
எங்கள் வீட்டில் எங்கள்கிட்ட தான் வீட்டில் தான் ஃபார்ம். அந்த ஃபார்ம் கதை நான் அடுத்த வீடியோ இன்னொரு வீடியோ ஒன்று போடுவார். ஃபார்முக்கு ரிலேட்டிவான வீடியோ அதில் போடுவார். இதை பாருங்க,
இங்கே பாருங்க ரேபிட் குஞ்சு. ஓ கியூட் ஆகி.
கொஞ்சம் விழுந்துடாமா. இந்த
இங்கே பாருங்க. ஓ பிளாக் கலர் ஒன்று இருக்குது, ப்ரௌன் கலர் ஒன்று இருக்குது.
நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டீங்க.
ஆஹா இது வந்து இது குஞ்சு போட்டதா?
ஓ இது போட்ட குஞ்சு தான்.
ஆஹா
பொதுவாக ரெபிட் வந்து ஒரு மாசத்துல குட்டி போடும், ஒரு மாதத்து வரை குட்டி போடும்.
ஒரு மாதத்துல.
ஆனால் நான் பிளான் ஒன்று பண்ணி தான் செய்கிறேன்.
ஆஹா
அந்த இதாட்டி ப்ரொடக்டிவிட்டி குறையும். நான் வந்து இப்போ இதுதான் ஒரு இந்த ரெபிட் இந்த ரெபிட் வந்து இப்போ குட்டி விட்டா ரெண்டு மாதம் ரெஸ்ட் கொடுக்குறேன். அந்த சீனுக்கு தான் செய்கிறேன்.
ம்
வந்து இதை மீகி இவர் இவர் வந்து எங் இவர் கொஞ்சம் விசேஷமான ரெபிட் உண்டு.
ஆஹா பூவில் வந்தது என்ன?
பூல் வந்து இது வந்து எங்கே வரா சொல்கிறது.
எங்கே பார்க்க.
எங்கோரா எங்கோரா ரேபிட் ஈட்ட குஞ்செல்லாம் சார்.
ஆ
இது வந்து இப்போ இந்த காலத்தில் கொஞ்சம் மார்க்கெட் கூட நிறைய பேர் கேட்குறேன்.
ஆஹா.
இந்த இந்த குஞ்சொன்னு உங்களுக்கு தரையிலும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவாக்கு தரையிலும் ஜோடு உண்டு.
சரி,
ஜோடு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா தானே பூல். நீங்கள் இனிமேலும் பேஷியன் கெட்டெல்லாம் வாங்கி வளர்க்க தேவையில்லை. இதே மாதிரி ரேபிட் வாங்கி வளர்க்கலும் பூல் பூல் ரேபிட்.
ரேபிட் வாங்கி வளர்க்க மேலே ரேபிட் பிரியாணி போடே மேலுமேனா?
பிரியாணி போட்ட ரேபிட் வேற, ஆக்கி தின்னதுக்கு யூஸ் பண்ணுற ரேபிட் வேற. இது வந்து இந்த ரேபிட் வந்து வளர்க்குற ரேபிட்.
ஆஹா,
எனக்கிட்ட ஓ எனக்கிட்ட இருக்கிற ரேபிட் எல்லாம் வந்து அந்த வீட்டில் செல்ல பிரியாணியை வளர்க்க விருப்பம் உள்ளவங்க தான் இந்த ரேபிட் எடுங்க.
வளர்க்குற ரேபிட்டா? ஆஹா,
மீட்டுக்கு வேற இன்ஷால்லா எதிர்காலத்தில் பிளான் இது என்ன ஃபார்ம் வந்து இறைச்சிக்கு எடுக்க.
நான் நினச்சி கொண்டிருந்த வந்து நான் நினச்சி கொண்டிருக்கிற வந்து எல்லா ரேபிட்டையும் வந்து மீட்டுக்கு எடுக்கலுமேண்டு.
ஓ இல்லை ஒன்றுமே அறுக்கலும் அறுத்தத்துக்கு இதுதானே சதைக்கு ஒன்றுமே தின்றண்டா இல்லை முள்ளு தான் ஈகும்.
ஆஹா ஆஹா, அது சரி, அப்படியா?
ஏண்டா இது வந்து எப்படியும் ஒரு கிலோ வந்து ஒரு ரெபிட்ல ஒரு கிலோ ஒரு ஒன்றரை கிலோ மாதிரி தான் வரும் ஒரு ரெபிட்ல. அப்போ போதா தானே.
ஆஹா ஆஹா, அது சரி.
அடுத்த ஃபார்ம் ரெபிட்டுக்கு தானே அதில் வந்து ஒரு ரெபிட்ல நாலு கிலோ மாதிரி வரும்.
ஆ ஆஹா, அப்போ நீங்கள் எல்லாம் ஃபுல்லாகவே நீங்கள் வளர்க்குறது எல்லாம் வந்து மீட்டுக்கு எடுக்கிற ரேபிட்டில் வளர்க்குறதுக்கு ரேபிட்.
வளர்க்குறது தான் நான் இப்போ எங்கள் டீக்கர் எல்லாம் வந்து ஃபெட்டுக்கு வளர்க்குது. இப்போ இன்னும் ஒரு விஷயத்தை நான் ஆட் பண்ணி கொள்றேன் எனக்கு. இப்போ ஆக்கள் யோசிக்கலுமே நீங்கள் இந்த கூடு வந்து இப்படி ஈகண்டு இதை காட்டுங்க கொஞ்சம் புல்லு வலையெல்லாம் போட்டீங்கன்னா இப்படி ஈகண்டு இலையெல்லாம் போட்டீங்க நீங்கள் க்ளீன் பண்ணுறலையான்னு கேட்கலும். இப்படி ஒரு கதை க்ளீன் பண்ணுறேன்டா இந்த இது இல்லாட்டி இந்த கூட்டில் வந்து என்ன சீனண்டா தண்ணி வரும். மழை பெஞ்சண்டா தண்ணி வர சீனிக்கு. அப்போ தண்ணி வந்துச்சுன்னா என்ன நடக்கும், சேராகும். ஒன்று தான் என்ன ப்ராடக்ட் ரெபிட்டுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு இந்த ஈய கொத்தி ரெபிட் ஈய கடிச்சிச்சண்டா இதால் தண்ணி வரும்.
ஆ
இந்த இங்கே மேலால் தண்ணி ஊற்றுற இது நான் செஞ்சது தான்.
ஆ ஆக்சிஜன் ஆக்கலையா?
ஆக்சிஜன் இல்லை தண்ணி தண்ணி. இப்போ நான் ரெபிட் ஒன்று வைக்கிறேன்னா ரெபிட்டுக்கெல்லாம் மிச்சம் தண்ணி கோப்பில் போடப்படாது நினைச்சா.
ஆஹா
இதே மாதிரி சிஸ்டம் ஒன்று ஈழ தான் தண்ணி ஊற்றுறேன். அப்போ தண்ணி க்ளீனாகாத அந்த க்ளீனாக ஒரே வைக்க தேவையில்லை.
ம்
இந்த நீக்கு தண்ணி ஊற்றினா இதுக்கு நிறையும்.
ஆ
அப்போ என்ன சொல்கிற ஏதால ரெபிட் கடிக்க போகல வாய்க்கு வரும் தண்ணி.
ஆ
அதுதான் சப்ஜெக்ட். இது நான் தான் செஞ்சு இதெல்லாம் பழசு முந்தி இதாக்கினேன். இதான் இது வந்து இது வந்து பழைய கூடு நினைஞ்சா.
ஆஹா, பாருங்க பாருங்க, பழைய கூட்டில் என்னென்ன எடுத்து வச்சுக்கிறாருண்டு.
ஓ இதை பாருங்க, இது வந்து போகிற இன்னைக்கு வந்து நான் முயல்ட கழிவு இல்லாத ஈழ தான் போடுறேன். இதா ஈழ போட்டு இன்னைக்கு போகிற செய்கிறேன் நினைஞ்சா.
ஆ,
போகிற செஞ்சு இதே மாதிரி பேக் பண்ணி இந்த இதான் போகிற காபனிக்க போகிற இதை பேக் பண்ணி என்ன செய்கிறேன்டா எங்களோட விவசாயி மாடு வலிக்கு நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்.
இன்றைக்கு வந்து டிஷ் ஒன்று எதிர்பார்த்து வந்திருக்கிறேன்.
ஓ டிஷ் டிஷ்
இப்போ தேத்தனியை குடிச்சிட்டு நான் வந்து இப்போ இவர்கிட்ட டிஷ்ஷுக்கு நான் வந்து ரெடியாக போகிறேன். நீங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
ஓ நான் இன்றைக்கு செய்ய போகிறோம் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக தரேன் நினைச்சா.
ஆஹா, இல்லை எனக்கு தின்னேலுமானமா இருக்குமா?
அந்த சாப்பாடு செய்ய போகிறேன். ஓ தின்னலும் தின்னலும் நான் சாப்பிட்றது வந்து நான் செய்ய சாப்பாடு செய்வேன் தானே, செல்லைகள் தின்னலாம் போகும்.
ஆஹா ஆஹா, அது சரி.
ஆனால் இது இன்றைக்கு வந்து இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெளியாக வாரீங்க தானே.
ஆ ஆ, இல்லை நீ நீயே தின்ன சாப்பாடு உங்களுக்கு எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை தரக்கு வயிற்றால போகும்?
எனக்கு உண்மையாக சொல்ல போனால் எனக்கு வயிற்றால போடல. Because நான் வந்து சரியான ஸ்ட்ராங்.
Strong, be strong. So உண்மையாக தான் எனக்கு வயிற்றால போடல. நான் என்ன ஜராவே தின்றாலும் எனக்கு வயிற்றால போகாது.
ஆ
இனிமேலும் போகாமிக்கிறது துவா செஞ்சுவாங்க. கண்ணூர் படாதீங்க, பட்டாலும் பரவாயில்ல. என்ன எனக்கு கண்ணூரை பற்றி நம்பிக்கை இல்லை, கண்ணூரை மேலே நம்பிக்கை இல்லை. ஸோ பட்டாலும் பரவாயில்ல. இந்த இதை காட்டுங்க, இந்த இது பாருங்க, இந்த மரம், தென்னை மரம்.
ம்
இதில் வந்து மிளகு
ஆ மொழு. ஓ, நான் உங்களோட வீடியோவில் பார்த்தேன்னா
மிளகு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு இந்த மிளகு இப்போ நான் பிச்சுட்டேன் எல்லாத்தையும்.
இல்லை மொளோ கொட்டை எல்லாம் பிச்சிட்டாரு.
ஓ பிச்சுட்டேன் மிளகு. இதை வச்சு நான் தூள் மாக்கிட்டேன் போல, தூள் மாக்கி யூஸ் பண்ண தொடங்கிட்டேன். இவ தெரிந்தானே என்ன இதை காட்டுங்க.
ம்
இது நேற்று ஏறி பிச்சான்.
ஆ வெட்டுங்களே, தின்னு நாங்கள் பழுத்திக்குமா இது?
ஓ இல்லை, இது பழுத்திக்குமா?
வரக்கா தானே, வரக்கா.
வரக்கவா பிலாக்காவா? இர பிலாக்கா இல்லை, பிலாக்கானா இது எனக்கு எனக்கு மறந்துட்டு.
ஆஹா,
இது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இர பிலாக்காவா பிலாக்கா வரக்கவா? எனக்கு அது சொ எனக்கு உண்மையாக சொல்ல போனால் எனக்கு அந்த சப்ஜெக்டில் கொஞ்சம்
இல்லை அது வந்து வெட்டி தான் பார்க்கணும். அது இது பிலாக்கா பிலாக்காவா என்று.
இல்லை. ஈர பிலாக்கா பிலாக்காண்ட ஈர பிலாக்கா சின்ன தானே, எனக்கு மறந்துட்டு. ஓ ஈர பிலாக்காண்ட சின்ன சின்ன காய். இது வந்து நான் நினைக்கிற மாதிரி பிலாக்கா தான் மாறி பட்டுட்டு காய். இதுதான் மரம். இதான் மொசக்காயம் காய் வலி விலங்குதா? ஃபோனில் விளங்குமா?
ஓ அதான்.